ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், சேவல் துடைப்பில் வந்துட்டு part.1 இப்போ தான் அப்லோட் பண்ணோம். அதை போய் மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ வந்துட்டு part.2 பார்க்கலாமா? அடுத்தது வந்துட்டு இதை போட்டாச்சா? அடுத்தது சேவலை துடைக்கக்குள்ளே ரெண்டு காலுமே சமமாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த கையை இப்படி வச்சுட்டு இதில் இப்படி பண்ணணும். 1, இது இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது வந்துட்டு 10 போடணும். அடுத்தது இப்போ வந்துட்டு இப்படி கையை ரொட்டேட் ஆகணும், பிடிச்சி இப்படி சுற்றணும் கையை.
லே சேவலோட உன் சட்டராண்டா பல்லுன்னு தெரியுது.
10. இப்போ இதில் 10 போடணும், கை ரொட்டேட் ஆகிறதுல 10 போடணும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே போடணும். இப்போ அடுத்த சைடு போடலாம் வாங்க.
அப்போ தான் சேவலுக்கு வலிக்காது அடிபட்டாலும்.
இப்போ ஏன் துடைக்கிறோன்னா இந்த இடம்லாம் மறுத்து போகணும். ஏன்னா சேவல் சண்டையை கொண்டு போய் விடக்குள்ள வந்துட்டு சேவலுக்கு அடிபடும். அந்த அடிபடக்குள்ளே அந்த சேவலுக்கு வலிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ துடைக்கிறோம். பாருங்கள், அடுத்தது இந்த சைடு வந்துட்டு போடலாம்.
கேமரா அடிக்கிறான் மாதிரி. பாருங்க, சேவலுக்கு தோலையே எடுத்துட்டான்.
10. இப்போ ரெண்டு சைடுமே இது பண்ணியாச்சு, 10 10 போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு ரெக்கையும் இப்படி தூக்கி இந்த ரெண்டு விரலால், இந்த விரல் நடுவில் இருக்கணும், இந்த ரெண்டு விரலால் ரெக்கையை பிடிக்கணும். பாருங்கள், இந்த பாருங்க, இப்படி தான் பிடிக்கணும். பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டு விரலும் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரல் வந்துட்டு ரெக்கைக்கு இந்தாண்ட இருக்கணும், இந்த ஒரு விரல் வந்துட்டு நடுவில் இப்படி இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்தாண்ட வந்துட்டு இதில் ஒரு 10 போடணும்.
சேவல் மட்டும்தான் காமிக்கிறேன் இப்போ.
10. அப்புறம் வந்துட்டு இப்படி போகிறதுல வந்து 10 போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கா, இது வந்துட்டு சேவலுக்கு தெரியக்கூடாது. அதுக்கு வந்துட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.
ஓகேடா.
இப்போ வந்துட்டு போட்டு முடிச்சாச்சு. இதை பாருங்க, இந்த இதில் இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதை வந்துட்டு இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு எப்போதுமே தொடச்சிட்டே இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளார இறங்கிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி வந்துட்டு ஒரு 10 போடணும், இதில் வந்துட்டு ஒரு 10 போடணும். இதை பாருங்க, விரல் இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். இதில் இப்படி வச்சுட்டு ஒரு 10 போடணும். அவ்வளோதான் நண்பர்களே, மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.